இன்னைக்கு நான் குத்தரிசி சோறு, அம்பரலங்காய் சம்பல், மீன் கறி, முருக்கமில வர.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் Gowthari munai பீச்சுக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்ன்றதை நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், என்னோட முதல் காணொலிகள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால், என்னோடய வன்னியில் என்னோடய மாமா மாமி மாமா மாமியோட பிள்ளைகள் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அவங்க தான் இங்கே வந்திருந்தாங்க யாழ்ப்பாணம். அப்போ அவங்களோட சேர்ந்து நாங்களும் Gowthari munai பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈவினிங் ஆகுது. அப்போ நாங்கள் வீட்டையே சமைச்செல்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறோம். அங்கே போயிருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த டைமே Gowthari munai பீச்சுக்கு போயிருந்தேன். அந்த காணொலியை அடுத்து பதிவு செஞ்சுருந்தேன். அந்த பீச்சுக்கு தான் போகிறோம். உண்மையாகவே நல்லா இருக்கும். நல்ல மணலும் நல்ல இயற்கையோட. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா ஊருக்கு கண்டிப்பாக அந்த பீச்சை போயிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் இந்த Gowthari munai பீச்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போயிருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதல் காணொலிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய நாவல் மரங்கள் எல்லாமே இந்த Gowthari முனைக்கு போகிற வழியில் இருக்கும். அதுவும் பெரிய மரங்கள் இல்லை, கையால் பிடுங்கி சாப்பிட்ற அளவுக்கு சின்ன சின்ன மரங்கள் தான். அப்போ நாங்கள்லாம் பிடுங்கி நாவல் பழம் எல்லாம் சாப்பிட்டோம். அந்த சீசனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உறவுகளே நீங்கள் போயிட்டு அந்த நாவல் பழங்களையும் பறித்து சாப்பிடலாம். அதோட நல்ல பீச், அது மட்டும் இல்லை பழமையான மணித்தல சிவன் கோயிலுமே இருக்குது. நீங்களும் போயிட்டு பார்க்கலாம்.
Gowthari munai பீச்சுக்கு வந்தோம். அப்போ வீட்டிலே சமைச்சு பார்சல் எல்லாம் கட்டிட்டு வந்தோம். எங்க அம்மா இருக்கிறா. அம்மா ரெடியோன
ஓ, நாங்க ரெடியான சாப்பாட்டை கட்டிக்கொண்டு வந்துட்டோம். நீ சாப்பிட்றது தான் ஃபர்ஸ்ட் வேலை.
சாப்பிட்றதுக்கு இடம் தேடியே இங்க இருக்கு சாப்பாடு எல்லாம்.
ஓ, இப்போ எல்லாம் பா எல்லாருக்குமே பத்து பார்சல் கட்டிக்கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
வச்ச சாப்பாடு நீ இருந்து சாப்பிட்டுட்டு
சாப்பிட போறோம். வாங்க எல்லாரும் போயிட்டு சாப்பிடுவோம். போயிட்டு இடத்த பார்த்து நாங்கள் சாப்பிட போறோம்.
சாப்பாடு பிளேட்டுகள் இல்லை.
எல்லாரும் எல்லாம். ஓ, இதுல எங்கேயாவது இருந்து சாப்பிடுவோம். மண்ணே.
இஞ்சால பாஸ் பண்ணுங்க அம்மா. இஞ்சால சோடா தாங்க குடிச்சு குடிச்சு போட்டு கொஞ்சம் குறைச்சு போட்டு உங்களுக்கு தாரம். குறைச்சி போட்டு தாரோம்.
குத்தரிசி சோறு, அம்பரலங்காய் சம்பல், மீன் கறி, முருக்கமில வர, மற்ற வெங்காயம் அந்த பால் கறி எல்லாம் வச்சு கொண்டு வந்துருக்கோம். இன்னைக்கு ஒரு பொடி எப்படி இருக்குடி மஞ்சு? சிரிப்பு பொறுமை இல்லை.
அப்போ உள்ளுக்கு போறாங்க.
இங்க இந்த பனங்காய் பணியாரம் சுட்டுட்டு வந்து நான் சாப்பிட்றோம். ம் இப்போ Gowthari munai beach க்கு போய் கொண்டிருக்கேன். ம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு இப்போ பீச்சுக்கு போகிறோம். இப்போ பீச் மத்தியானம் அஞ்சரை ஆயிட்டு.
இந்த பாதை பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக அந்த பீச்சுக்கு போகிறதுக்காக விட்டுருக்காங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த டைம் பார்த்திங்கன்னா அது வேறொரு பாதையால் தான் நாங்கள் அந்த பீச்சுக்கு போனோம். இந்த வருஷம் இது முன்னுக்கே இந்த ஆள் தான் நாங்கள் அந்த பீச்சுக்கு போகணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ அதால் நான் வந்தவங்க எல்லாரையுமே கேட்டோம், இதுதான் பாதை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி ஓகே நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லி சரியான மண்ணாக இருந்துச்சு அந்த ரோட்டெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
காட்டுக்குள்ள மாட்டுப்பட்டு பின்னமாகி எங்களோட மேன் அங்கே போயிடாம நாங்கள் இருக்கிற அங்கி திருப்பி என்ன செய்யறோம்?
சிக்கு சின்ன பின்னம்மா அங்க போட்டு அங்க நிக்கிறோம்மா.
இதெல்லாம் ஒரு அனுபவம் தானே, புதுவித அனுபவம்.
புதுவித அனுபவம் இதெல்லாம்.
நாங்கள் Gowthari munai beach க்கு போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மண் இந்த ரோட்டு எல்லாமே. இப்போ எங்களோட வாகனம் அங்கால போய் எல்லாமே எல்லாம் புதஞ்சிருச்சு. எங்களுக்கு முன்னே போன வாகனமுமே அங்கால போய் எல்லாமே எல்லாமே ஸ்டக் ஆகி தான் நின்றுச்சு.
ரெடி. ஆ.
அப்போ அதில் எங்களுக்கு நின்று எங்களோட வாகனமுமே இந்த பம்பர் எல்லாமே கரண்டு வந்துருச்சு. பிறகு அங்கே நின்ற மற்ற வேன்கார அண்ணாக்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி நாங்கள் ஒரு மாதிரி வந்துட்டோம். நீங்கள் யாருமே இந்த பாதையால் வரணும்னு சொன்னால் வரைக்கும் முன்னும் வடிவாக மேக் ஷூர் பண்ணிட்டு போங்க. இல்லாட்டி எங்கெல்லாம் மாதிரி தான் நீங்களும் போயிட்டு அங்கே பீச் பார்க்க இல்லாமல் போயிடும்.
Gowthari munai beach வாங்க வந்து பார்க்க வாங்க வந்துல பார்க்க வந்து ஏமாற்றத்தோட திரும்புறோம்.
இதெல்லாம்
கார் புதஞ்சு இப்ப பீச் பார்க்காம போறோம். ஆனாலும் விடுறதுல வரத்தான் வேணும்.
எங்கள் இந்த ஜங்ஷனில் இந்த டிராக்டரை புக் பண்ணிட்டு.
புக் பண்ணிட்டு டிராக்டர்ல வருவோம். லேட்டா போயிட்டு இப்ப எத்தனை மணி? ஏழு மணி ஆகுது.